SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 9/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்விரை சஷ்டி திதி இரவு 9:53 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்விரை சப்தமி திதியானது வந்து விடுகிறது. நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு விசாகம் நட்சத்திரம் மாலை 6:01 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அனுஷம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மாலை 6:01 வரை, அதாவது விசாகம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வைத்ருதி அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 9 மணி வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சஷ்டி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. ஆக சுப்பிரமணிய சுவாமியை நினைத்து சஷ்டி விரதம் இருப்பவர்கள் இந்த நாளினை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது. இது போக இன்றைய தினம் வைசிரா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இது என்ன வைசிரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வைத்ருதி சாத்தம், அதாவது இன்றைய தினம் வைத்ருதி யோகம் என்பது இருக்கிறது அல்லவா. இந்த நாளானது ஷண்ணவதின்னு சொல்லுவா. ஒரு வருடத்திலே 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக இருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:10, சந்திர உதயம் என்பது பகல் 10:37, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 10:22 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:26 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை 7:32 முதல் 9:03 வரையிலும், யமகண்டம் என்பது பகல் 10:34 முதல் மதியம் 12:06 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 1:37 முதல் 3:08 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:34 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை 9:15 வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ராகுல் சந்திரசேகர் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த புனித தலங்களுக்கு சென்றால் பிள்ளை பேறு என்பது கிடைக்குமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் என்ன கேட்டிருக்காரு சொல்லி பார்த்தோம்னா, குழந்தை பாக்கியம் இல்லையா, ராமேஸ்வரத்துக்கு போ, திருச்செந்தூருக்கு போ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாளே, இந்த ராமேஸ்வரம் திருச்செந்தூருக்குலாம் போயிட்டு வந்தா குழந்தை பாக்கியங்கிறது கிடைச்சிடுமா? ஏன் அந்த ஊரிலேயே வசிப்பவர்களுக்கு கூட பலருக்கும் குழந்தை பாக்கியம் என்பது இல்லையே, அவங்க பிறந்ததுலேருந்தே அந்த ஊர்லயே இருக்கா, அவர்களுக்கு கூட பிள்ளை பேறு என்பது இல்லையே. இப்படி இருக்க நான் ராமேஸ்வரத்துக்கு போனா, நான் திருச்செந்தூருக்கு போனா எனக்கு குழந்தை பிறந்து விடுமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது நம்ம விதண்டாவாதமாக பார்க்காமல் அவருக்கு ஏதோ மனசுல ஒரு சந்தேகங்கிறது தோன்றி இருக்கலாம், அதை தீர்க்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதாவது இப்படி புரிஞ்சுக்கங்களேன், ஆஸ்பத்திரியில வேலை பார்க்கிறவங்களுக்கு வியாதிங்கிறதே வராதா? நிச்சயமாக வரத்தானே செய்யும். ஆனால் நாம் ஆஸ்பத்திரிக்கு போறோமே, எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போறோம்? நமக்கு சரியாக வேண்டும் என்பதற்கு தானே. ஆக ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்க எல்லாருமே ஆரோக்கியத்தோடு தான் இருப்பார்கள்னு சொல்ல முடியாது அல்லவா? அவர்களுக்கும் உடல்நலக்கேடு என்பது வரத்தானே செய்யும். அதுபோலத்தான், அதாவது எதற்காக உங்களை புனித தலங்களுக்கு போங்கோ அப்படின்னு சொல்லியிருப்பான்னா, உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை பேறு என்பது கிடைக்கும் என்பதை உங்களுடைய ஜோதிடர் என்பவர் தீர்மானித்திருப்பார். உங்க ஜாதகத்தில் 5ஆம் பாவம் 9ஆம் பாவம்லாம் வலுப்பெற்றிருக்கிறது, 3ஆம் பாவம் 12ஆம் பாவம்லாம் நல்லா இருக்கு, எந்த குறையும் இல்லை. ஆனால் பிள்ளை பேறு கிடைக்காமல் தாமதமாகிறதுன்னு சொல்லும் பொழுது, காரணம் இல்லாமல் பிள்ளை பேறு தாமதமாகிறதுன்னு சொன்னா அங்க என்ன ரீசன் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் சரியான வயதிலே திருமணத்தை நடத்தி இருக்க மாட்டீர்கள். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நான் பிள்ளையை பெத்துக்கிறேங்கிற மாதிரி லேட் பண்ணி இருக்கலாம். திருமணம் நடந்த அதே கையோடு இவர்கள் பிள்ளை பேருங்கிறது வேண்டாம், இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நாங்களா பெத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இவர்களாக அதனை தடைப்படுத்தும் பொழுது அந்த பாக்கியம் கிடைப்பதில் தாமதமாகிறது. அது போன்ற தோஷங்கள் நீங்குவதற்காகத்தான் உங்களை அந்த புனித தலங்களுக்கு செல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இது போல ஜாதகத்திலே ஒரு 5ஆம் பாவத்துல ஒரு கேத்துங்கிறது உட்கார்ந்துட்டு இருக்கு, ஒரு ராகுங்கிறது உட்கார்ந்துட்டு இருக்கு, ஒரு சனிங்கிறதும் சேர்ந்து தடையை ஏற்படுதுன்னு சொன்னா அங்க ராமேஸ்வரத்துல போய் சர்ப்பசாந்திங்கிறத பண்ணுங்கோ. ஒரு சர்ப்பத்தை வச்சு அங்க ஒரு மணல்ல லிங்கம் பிடிச்சு அது மேல சர்ப்பத்தை வச்சு அதுக்கு பால் தயிர்ல அபிஷேகம் பண்ணி அதை கொண்டு போய் அப்படியே அந்த மணல்ல கரைச்சிடுவாங்க, அந்த கடல்ல கரைச்சிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோ, அந்த தோஷம்ங்கிறது நீங்குங்கிற மாதிரிலாம் சொல்லி இருப்பா. இது அத்தனையுமே அந்த புனித தலங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தியின் அடிப்படையிலே அங்கே ஒரு தெய்வீக சாநித்தியம்ங்கிறது இருக்கும் தெரியுமா, அந்த இடத்திற்கென்று ஒரு ஸ்தான பலம்ங்கிறது இருக்கும் தெரியுமா, அதன் அடிப்படையிலே நம்முடைய முன்னோர்கள் ஆராய்ந்து சொல்லி வைத்திருக்கின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி இந்த நேயர் திருச்செந்தூர்ங்கிறதையும் கேட்டிருக்கார். திருச்செந்தூர் என்பதுதான் குரு ஸ்தலமாகவே பார்க்கப்படுகிறது. குருவைத்தான் ஜாதகத்திலே புத்திரகாரகன்னு சொல்றா. அந்த பிள்ளை பேரினை தரக்கூடிய அந்த குருவினுடைய பலத்தினை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நீங்க திருச்செந்தூர் போய் அங்க இருக்கக்கூடிய நாழி கிணறுலையும் சமுத்திரத்திலையும் ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இருப்பார். கண்டிப்பாக இது போன்ற புனித தலங்களுக்கு நீங்கள் சென்று அங்கே தரிசிக்கும் பொழுது, அங்கே சொல்லப்பட்ட அந்த பிராயசித்தங்களை செய்யும் பொழுது பிள்ளை பேறு என்பது நிச்சயமாக கிடைக்கும். அவருடைய சந்தேகம் என்னன்னு கேட்டா, அந்த ஊரிலேயே வசிப்பவர்களுக்கு மட்டும் ஏன் பிறக்கல அப்படின்னு சொன்னா அவர்களுடைய ஜாதகத்தில் இது போன்ற குறை என்பது இருக்கலாம். நிச்சயமாக இவர்களுக்கு பிள்ளை பேறு என்பது உண்டாகாது என்று இருக்கும் பொழுது, அவர்களுக்கு தத்துவ புத்திர யோகம்தான் இருக்கிறது எனும் பொழுது, இவர்கள் அந்த ஸ்தலங்களிலே பிரார்த்தனையை வைத்துக் கொள்ளும் பொழுது நல்ல குழந்தையாக சத்புத்திரனாக இவர்களுக்கு ஒரு தத்துப்புத்திர யோகம், அதாவது தத்தெடுக்கும் போது கூட அந்த குழந்தை நல்ல குழந்தையா அமையணும் தெரியுமா, அது போன்ற ஒரு அமைப்பானது அவர்களுக்கு கிடைக்கும். ஆக உங்களுடைய ஜாதகத்திலே ஏதோ ஒரு தடை இருக்கிறது. தடை என்பது வேறு, நிச்சயமாக கிடைக்காது என்பது வேறுதானே. தடைக்குத்தான் இது போன்ற பரிகாரங்களை சொன்னார்களே தவிர கிடைக்காது என்பதற்காக அல்ல. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.